உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களின் ஜாதகம் என்ன வித யோக அமைப்பை பெற்றுள்ளது? அவருடைய ஜாதக ரீதியாக ஆராயும் போது 2ஆம் வீடு முதல் 11ஆம் வீடு வரை தொடர்ச்சியாக கிரகங்கள் அமைந்துள்ளது. முக்கியமாக லக்கணமும் ஒன்றிலிருந்து ஆரம்பிக்கிறது. எனவே இந்த வித கிரக மாளிகை அமைப்பு பெற்றவர்கள் அரிதான ஜாதகமான அற்புதமான ஜாதகமான இந்த ஜாதகத்தில் மற்றும் யோகங்களை ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் அடுத்தது உபஜயஸ்தானம் என்று கூறுவார்கள். உபஜயஸ்தானம் என்றால் 3, 6, 10, 11 வெற்றிகளை குவிக்கும் இடமாகும். இவருக்கு 3ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வருபவர் செவ்வாயாகிறார். அவர் மற்றொரு உபயஸ்தானமான 6ஆம் வீட்டில் அமர்ந்துள்ளார். ஆனால் நீச்ச பலத்தில் அமர்ந்துள்ளார் என்று கூறுவார்கள். நீச்சன் என்ற வீட்டு அதிபதி சந்திரன் உச்ச பலத்தில் இருக்கிறார். எனவே நீச பங்கு அமைப்பில் அவரும் பலம் பெற்றுள்ளார். அடுத்தது 11ஆம் அதிபதி குரு 5ஆம் அதிபதியுடன் பரிவர்த்தனை பெற்று பலம் பெற்றுள்ளார். எனவே உபஜயஸ்தானங்களும் மிக பலம் பெற்று வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஜாதகம் என்பதை அறிவீர்கள்.